எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான தலைப்பு, ஒரு சின்ன முடிவு நம்ம வாழ்க்கையோட பெரிய முன்னேற்றம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, முடிவெடுக்க பயப்படுறவர்கள் முன்னேற முடியாது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, முடிவெடுக்க தயங்கவே கூடாது. நம்ம எடுக்கிற முடிவு நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கும் அப்படின்னு நம்பணும். ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல பிறந்த பெண் வந்து இருந்தா. அவளுக்கு ஓவியம் வரைவதுல ரொம்ப திறமை. ஆனா அந்த திறமை அவகிட்ட வச்சுட்டு, ஓவியம் வரைகிறது நம்மளோட திறமை, இதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம ஒரு ஆர்ட் டீச்சரா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவளுக்கு மனதுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது, பயம் வருது. இத நம்ம சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற பயம். சுத்தி இருந்தவங்களை பத்தி இப்படிதான் நம்ம நல்ல நிறைய நேரம் நம்ம இப்படிதான் தப்பு பண்றோம். அந்த பயத்தினாலேயே அடுத்தவர்கள் நம்ம என்ன விமர்சனம் செய்வாங்கங்கிற பயத்திலே நம்ம நம்மளுடைய சில கனவுகளையும் லட்சியங்களையும் நம்ம நம்மளுடைய பேஷன், விருப்பம், ஆர்வம் அத நம்ம மனசுக்குள்ளாரையே பூட்டி வச்சுக்கிறோம். அவளும் அப்படித்தான். ஒரு நாள் அவளுடைய குழந்தை, பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தைக்கும் ஓவியம் வரைகிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்ப அந்த குழந்தை போய் அவங்க அம்மாட்ட கேக்குது, அம்மா எனக்கு உங்களை மாதிரிதான் ஓவியம் வரைகிறதுல ரொம்ப விருப்பம், ஆனா நீங்களே இப்படி முடிவெடுத்து இருந்தீங்கன்னா நான் எப்படி என்னுடைய ஆசைகளை விருப்பத்தை நிறைவேற்றி கொள்வது? நீங்க தானே எனக்கு ரோல் மாடலா இருக்கணும் அப்படின்னு கேக்குது. அந்த ஒரு சின்ன பொறி அவளை தூண்டி விடுது. ஒரு சின்ன ஸ்பார்க் வந்து நம்ம வாழ்க்கையை மாத்தி அமைக்கும் பாருங்க, அது மாதிரி உடனே தன்னோட தயக்கத்தையும் குழப்பத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு ஓவியம் பயிற்றுவிக்கின்ற ஒரு சின்ன இடத்துல ஒரு கிளாஸ் ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அவளோட திறமை மற்றவங்களுக்கு தெரிஞ்சு போய் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறா, ஒரு பெரிய ஒரு ஃபேமஸ் ஆர்ட் டீச்சராக வளர்ந்துடுறாங்க. ஒரு சின்ன முடிவு அவங்க வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைச்சது பாருங்க. அது மாதிரி சின்ன முடிவு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா முடிவு எடுக்க தயங்கிக்கிட்டும் பயந்துகிட்டும் வாழக்கூடாது. முடிவு எடுக்க பயப்படுறவன் முன்னேறவே மாட்டான் அப்படிங்கிறத மனசுல வச்சிட்டு வாழ்க்கைக்கு நம்மளுக்கு தேவையான முடிவுகளை எடுத்து பழகுங்க. நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி தினமும் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி கேட்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைய வீடியோவில் சந்திக்கலாம்.